ரூபாய் நோட்டுகளை பார்த்ததும் முனியாண்டிக்கு ஆசை அதிகமானது. அவன் அவர்களை நோக்கி, உங்களுக்காக எதை வேண்டுமானாலும் செய்வேன் என்றான். உடனே அவர்கள் அவனை பார்த்து, இந்த வல்லரசன் தன்னை உத்தமன் போல் காட்டிக்கொண்டு எங்களுக்கு இந்த ஊரில் மரியாதை இல்லாமல் செய்கிறான். அவனுக்கு சரியான பாடம் கற்பிக்க வேண்டும். அதற்குதான் உன்னுடைய உதவி தேவை என்றனர். மேலும் அவர்கள் தங்களுடைய சதி திட்டத்தை அவனிடம் விளக்கிக் கூறினார்கள். எங்களுடைய மூன்று லட்சம் ரூபாய் பணத்தை எப்படியாவது அந்த நல்லரசனின் வீட்டில் நீ வைக்க வேண்டும். நாங்கள் போலீசில் புகார் கொடுத்து அவனை கைது செய்கிறோம். அவன் மூன்று லட்சம் ரூபாயை திருடியதற்கு நீ பொய் சாட்சி சொன்னால் போதும். மற்ற விஷயங்களை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என்று தங்கவேலும் கருப்புசாமியும் முனியாண்டியிடம் கூறினார்கள். முனியாண்டி அவர்களை பார்த்து, நீங்கள் சொல்வது போலவே செய்கிறேன் என்று கூறிவிட்டான். தங்கவேலும் கருப்புசாமியும் இதை கேட்டு மகிழ்ந்தார்கள். இந்த சதித்திட்டம் அவர்களின் எண்ணம் போலவே நடந்தது. தங்கள் பணம் மூன்று லட்சம் திருடி போய்விட்டதாக அந்த இருவரும் போலீசாரிடம் புகார் கொடுத்தார்கள். உங்களுக்கு யார் மீது சந்தேகம் இருக்கிறதா என்று அவர்கள் கேட்டதற்கு உடனே முனியாண்டியை அழைத்து போய் காவல் நிலையத்தில் அந்த இருவரும் ஒப்படைத்தனர். அவன் காவல்துறை அதிகாரியிடம், இந்த ஊரில் நல்லரசன் என்று ஒருவன் இருக்கிறான். நேற்று இரவு இவர்களுடைய வீட்டிலிருந்து பணத்தை திருடிக் கொண்டு வேகமாக போனது என் கண்களாலே பார்த்தேன். நீங்கள் அவனை விசாரித்தால் எல்லா உண்மைகளும் தெரிந்துவிடும் என்று அவன் கூசாமல் பொய் சாட்சி சொன்னான். காவலர்களும் நல்லரசன் வீட்டுக்கு சென்றனர்.